அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பச்சையம்மன் கோவிலின் சிறப்பையும் அதன் வரலாற்றையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சென்னையை அடுத்துள்ள வட திருமுல்லைவாயில் பச்சையம்மன் திருத்தலமானது அம்பத்தூரிலிருந்து ஆவடிக்கு செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. பல்வேறு சிறப்புகள் நிறைந்த இந்த பச்சையம்மன் கோயில் சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பே சிறப்புடன் திகழ்ந்திருக்கிறது. அன்னை பார்வதி தேவி இமயமலையிலிருந்து மரகதவல்லியாக வந்து சென்னை திருமுல்லை வாயில் குடிகொண்டதால் இங்கு அம்மனை பச்சை மலை அம்மன் என அழைத்து வழிபடுகிறார்கள் பக்தர்கள். சிவனும் பார்வதியும் வீற்றிருக்க அங்கே வந்த பிருங்கி என்ற மாமுனிவர் சிவனை மட்டும் வலம் வந்து வழிபட்டு சென்றார். சிவசக்தியான பார்வதி தேவி இருவரையும் வணங்காமல் சிவனை மட்டும் பிரித்து வணங்கி செல்வது நியாயமில்லை என வாதிட்டதோடு இது போன்ற தவறு இனி ஏற்படாமல் இருக்க சிவனின் உடலில் சரிபாதி வேண்டும் என வேண்டினார். சிவன் மறுக்க வைராக்கியத்தோடு சிவனை பிரிந்து தவம் செய்ய உரிய அனுமதியை பெற்றார். காவி உடை, ருத்ராட்சம், சடை தரித்து பூலோகத்துக்கு வந்து தவம் செய்ய சரியான இடத்தை தேடினார். இமயம் தொடங்கி ராமேஸ்வரம், கன்னியாகுமரி வரை அனைத்து தலங்களிலும் நீராடி சிவபிரான் குடிகொண்டுள்ள தலங்களில் சிவபூஜை செய்ய கிளம்பினார். இப்படி ஒவ்வொரு தலமாக பார்வதி தேவி சென்று கொண்டு இருக்கையில் வழியில் தவம் செய்ய தேர்ந்தெடுத்த திருமுல்லை வாயில் என்னும் இடத்தில் உமை அம்மை சிவகங்கை சூரிய புஷ்கரணி என்னும் சக்தி தீர்த்தத்தை அந்த கோயிலில் உருவாக்கினார். அந்த இடத்தில் அந்த திருக்குளத்தின் கரையில் மக்களுக்கும் தேவர்களுக்கும் அல்லல் கொடுத்து வந்த அசுரனை அவனது படை துணை மகாபூதத்தையும் அழித்தார். அங்கு கோயில் அமைத்து சிவபூஜை செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம்தான் இன்று நாம் வழிபாடு செய்யும் பச்சையம்மன் திருத்தலமாகும். இக்கோவிலில் மன்மதன், ரதி, பெருமாள், முடியால் அழகி பூங்குரத்தி, விநாயகர், பைரவர் ஆகியோருடன் திருமால் பெரிய மீசையுடன் வால்முனியாக அமர்ந்திருக்கிறார். எதிரில் சுகரிசியும் கருடாழ்வாரும் துணை நிற்கின்றனர். செம்முனி, கருமுனி, முத்துமுனி, வேதமுனி, நாதமுனி, ஜடாமுனி ஆகிய 6 முனிகளும் அமர்ந்து காவல் காக்கின்றனர். எதிரே அவர்களது குதிரை முதலிய வாகனங்கள் தயார் நிலையில் அணிவகுத்து நிற்கின்றன. இத்தகைய சிறப்பு பெற்ற இடம்தான் இந்த பச்சையம்மன் கோயிலாகும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, அமாவாசை, பௌர்ணமி ஆகிய சிறப்பு தரிசனமும் செய்ய சிறந்த நாட்களாக கருதப்படுகிறது. அம்மன் திருத்தலங்களில் நடைபெறும் ஆடி மற்றும் நவராத்திரி போன்ற அனைத்து திருநாட்களிலும் இங்கே சிறப்பாக பூஜை நடைபெறுகிறது. நாம் வாழ்க்கையில் ஒரு முறை ஏனும் இத்தலங்களுக்கு செல்ல வாய்ப்பு அமைந்தால் அம்மனை தரிசித்து அவள் அருள் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.